ஸ்ரீமத் பகவத்கீதை முதல் ஷட்கம். நியாய வேதாந்த வித்வான் ஸ்ரீ உ.வே. காரபங்காடு வெங்கடாச்சாரிய சுவாமியின் உபன்யாசங்களிலிருந்து தொகுத்து எழுதியவர் மயிலாப்பூர் சி.ஆர். ஸ்ரீனிவாச ஐயங்கார். செந்தமிழ் வேதியர் ஸ்ரீ உ.வே. குமாரவாடி சே. ராமானுஜாச்சாரியரால் பரிசோதித்து பதிப்பிக்கப்பட்டது. ஸ்ரீ சங்கர தேசிகமே சரணம். இதுவரை கர்ம யோகத்திற்கும் கர்மத்திற்கும் உண்டான வித்தியாசத்தை பகவான் விளக்கினான். கர்மயோகம் ஏன் சிறந்தது என்றும் அர்ஜுனனுக்கு விளக்கி கூறினான். இப்பொழுது கர்மயோகத்தினால் ஞானம் எப்படி சாத்தியம் என்பதை விளக்கப் போகிறான். யதா தே மோககலிலம் புத்திர்வ்யதிதரிஷ்யதி ததா கந்தாசி நிர்வேதம் ஸ்ரோதவ்யஸ்ய ஸ்ருதஸ்ய ச. அர்ஜுனா, நான் சொன்னதை கேட்டு எப்போது மோகத்தினால் உனக்கு இருக்கும் கலக்கத்தை உன் புத்தி விடுகிறதோ அப்போதுதான் நான் சொன்னதை அறிந்து தெளிவு பெற்று நீ விஷய வைராக்கியத்தை பெறுவாய். ஒருவன் மோட்சம் பெற உலக விஷய வைராக்கியம், அதாவது உலக பற்றை விடுதல் அவசியம் வேண்டும். பகவானை பற்ற வேண்டும். இதை ஆழ்வார் வீடுமின் முற்றமும் வீடு செய்து உம்முயிர் வீடுடையானிடம் விடு செய்மினே, உலக விஷயப்பற்றை முற்றிலும் விட்டு ஆத்மாவை தனக்கு இருப்பிடமாய் உடைய பகவானிடம் உங்கள் ஆத்மாவை சமர்ப்பியுங்கள் என்று அருளிச் செய்திருக்கிறார். ஆனால் நமக்கு எது ஆபாசமானதோ, எது மிகவும் தாழ்ந்ததோ, எதில் ஆசை கூடாதோ அந்த உலக விஷயங்களில் பூர்ணமாக பற்றுதல் இருக்கிறது. பற்ற வேண்டியது எதுவோ, மேலான தத்துவம் எதுவோ, எது நம் ஆத்ம ஸ்ரேயஸை கொடுக்க கூடியதோ அந்த பகவத் விஷயத்தில் நமக்கு வைராகியம், அதாவது பற்றின்மை அதிகமாக இருக்கிறது. இப்படி நம் வாழ்நாளெல்லாம் வீணாயிற்றே என்கின்ற அனுதாபமும் நம்மிடம் இல்லை, வருத்தமும் இல்லை. சுகமாக உண்டு உடுத்து நம் வாழ்நாளை நாம் கழிக்கிறோம். அனுதாபம் நமக்கு அவசியம் இருக்க வேண்டும். இதுவே நிர்வேதம் எனப்படும். நிர்வேதம் உண்டானாலே நமக்கு ஆத்ம க்ஷேமம் சித்திக்கும். பொதுவாக சந்தோஷமாக போக போக்கியங்களை அனுபவித்து சுகித்திருக்கும் செல்வந்தர் பலருக்கு பகவத் விஷயம் சுலபமாக நெஞ்சில் படாது. ஆதலால் பகவான் நம் வாழ்க்கையின் நடுவில் துன்பத்தை கலசி வைத்திருக்கிறான். இதையே குந்தி தேவி, கிருஷ்ணா, எங்களுக்கு ஆபத்து அடிக்கடி வர வேண்டும், அப்போதுதான் நாங்கள் உன்னை நினைக்க முடியும் என்று பிரார்த்தித்து இருக்கிறாள். பகவானை பிரார்த்தித்தே நாம் விஷய வைராகியத்தையும் அவனிடம் அன்பையும் பெற முடியும். இந்நிலை ஒருவனுக்கு எப்போது வரும்?
ஸ்ருதி விப்ரதிபன்னாதே யதா ஸ்தாஸ்யதி நிశ్చலா சமாதாவச்சலா புத்திஸ்ததா யோகமவாப்ஸ்யசி. அர்ஜுனா, ஆத்மயாதாத்மிய ஞானத்துடன் என்னிடமிருந்து கேட்ட கர்மயோகத்தை நீ செய்து வந்தால் ஆத்ம சிந்தனம் என்கின்ற ஜீவாத்ம ஞான யோகம் கைபுகும். இந்த ஞான யோகத்தை செய்தால் நீ ஆத்ம தரிசனம் பெறுவாய். ஸ்ருதி விப்ரதிபன்னாதே புத்திஹி, சர்வஜனாயும் சர்வசக்தனாயும் பரம காருணிகனாயும் உள்ள என்னிடமிருந்து கேட்ட உன் புத்தி அர்ஜுனா, நாம் எல்லாம் அறிந்தவன், எதையும் செய்து தலை கட்டக் கூடியவன், ஒருவித தோஷமும் இல்லாதவன், உன்னிடம் மிகவும் கருணையுள்ளவன், இப்படிப்பட்ட என்னிடமிருந்து கேட்டதினால் உனக்கு ஆத்மாவை பற்றிய விசேஷ ஞானம் உண்டாயிருக்கிறது. அச்சலாம், சரீரம் ஆத்மா இவை பற்றிய சலனமில்லாத ஒரே புத்தி. நிశ్చலாம், மற்றொரு விஷயம் கலசாமல் ஏக ரூபமான ஆத்ம ஞானம். அர்ஜுனா, என்னிடமிருந்து கேட்டதினால் உனக்கு உண்டாயிருக்கும் ஆத்மாவை பற்றிய அறிவு எப்போது சமாதியில் விஷய சம்பந்தம் அற்று இருக்கிறதோ அப்போது நீ ஆத்ம யோகத்தை அடைவாய். இப்படி ஆத்ம யோகம் கை புகுந்தவனே ஸ்தித பிரக்ஞன் எனப்படுபவன். இங்கு சொல்வது ஜீவாத்ம ஞான யோகம், பகவத் ஞான யோகம் அன்று. அவதாரிகை: நத்வேவாகம் ஜாது நாசம் முதல் தஸ்மாத் சர்வாணி பூதானி என்கின்ற ஸ்லோகம் முடிய ஆத்மாவின் நித்தியத்துவத்தை பகவான் உபதேசித்தான். அதன் பிறகு போர் அதர்மம் என்கின்ற அர்ஜுனனின் கலக்கத்தை தெளிய வைத்தான். பிறகு கர்ம யோகத்தை பற்றி சொல்லி வந்து மேல் ஸ்லோகத்தில் ஞான யோகத்தை சொல்ல ஆரம்பித்து இருக்கிறான். ஆத்மயாதாத்மிய ஞானத்துடன் பலனில் இச்சையில்லாமல் கர்மயோகம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் ராக துவேஷம் போய் சித்த சுத்தி உண்டாகும். பின்பு ஆத்ம சிந்தனமான ஞான யோகம் கைப்புகும். சலனமற்ற புத்தி உண்டாகும். அதற்கு பலன் ஆத்ம சாட்சாத்காரம், ஆத்ம தரிசனம் என்று சொல்லி ஞான யோகத்தில் பகவான் தன் உபதேசத்தை கொண்டு வந்து விட்டான். இதற்கு மேல் அர்ஜுனன் கேள்வி கேட்கிறான். அர்ஜுன உவாச்ச, அதாவது அர்ஜுனன் கேட்டது. ஸ்திதப்ரஜ்ஞஸ்ய கா பாஷா சமாதிஸ்தஸ்ய கேசவ ஸ்திததீஹ கிம் பிரபாஷேத கிமாசீத விரஜேத கிம். கிருஷ்ணா, ஸ்திதப்பிரஜனுடைய ஸ்வரூபம் எப்படி இருக்கும்? அவன் என்ன பேசுவான்? அவன் எப்படி இருப்பான்? மற்றும் அவன் நடை, உடை, பாவனையெல்லாம் எவ்வாறு இருக்கும்? அவன் வாக்கு, மனது, மற்ற இந்திரியங்கள் என்ன செய்யும்? இதையெல்லாம் எனக்கு விவரமாக சொல்ல வேண்டும். ஞான யோகம் செய்கிறவன் ஸ்திதப்பிரஜன் எனப்படுபவன். ஆத்ம சாட்சாத்கார நிலை பெற்றவன். தேவர்களுக்கும் இந்த நிலை சுலபமாக வராது.
விசிஷ்டாத்வைத மதத்தில் ஜீவாத்ம யோகம் பரமாத்ம யோகம் என இரண்டு உண்டு. இங்கே சொல்வது ஜீவாத்ம ஞான யோகம். 6ஆம் அத்தியாயம் கடைசியில் பகவானே யோகினாமபி சர்வேஷாம் என்கின்ற ஸ்லோகத்தில் ஜீவாத்ம யோகம் வேறு பரமாத்ம யோகம் வேறு என்று தெளிவாக சொல்லியிருக்கிறான். அத்வைத மதத்தில் ஜீவாத்ம யோகம் ஒன்றுதான் உண்டு. பரமாத்ம யோகமான பக்தி யோகம் அவர்களால் சொல்ல முடியாது. ஏனெனில் பக்தி செய்கிறவன் ஒருவன், செய்யப்படுபவன் மற்றொருவன் என இரண்டு தத்துவம் அவர்கள் கொள்கைக்கு சேராது. பிரம்மம் ஒன்றே உண்மை பொருள், மற்ற எதுவும் இல்லை என்பதே அத்வைத மதம். பக்தி யோகத்தை பரபக்தி, பரஞானம், பரமபக்தி என மூன்று தசையாக பிரித்து சொல்வது போல் ஜீவாத்ம யோகத்தையும் நான்கு தசையாக பிரித்துச் சொல்கிறான். ஸ்ரீ பகவான் உவாச்ச, பகவான் கூறுகிறான். ஆத்ம யோகத்தின் கடைசி நிலையில் இருப்பவன் கர்ம பலன்களின் ஆசையை வாசனையோடு அறவிட்டு சரீரம் சரீரத்தை பற்றிய விஷயங்கள் ஒன்றையும் அறியாதவனாய் மனத்தை தன் ஆத்மாவினிடமே எப்பொழுதும் வைத்து ஆத்மாவினிடத்திலேயே எல்லா ஆனந்தத்தையும் அனுபவித்து இருப்பான். மூன்றாம் தசையில் இருப்பவன் ராக துவேஷமற்று ஆத்மாவினிடமே மனத்தை வைத்திருப்பான். ஆனால் விஷய வாசனை சிறிது இருந்து கொண்டே இருக்கும். சுக துக்கம் அவைகளின் காரணங்கள் அருகில் இருந்தாலும் மனது சிறிதும் சலியாமல் இருப்பான். ஸ்பிருஹா அதாவது ஆசை, ராகம் அதாவது ஸ்திரீ புமான்களுக்குள்ள காமம், பயம் அதாவது பிரியம் விலகுவதை பற்றியும் அப்பிரியம் வருவதை பற்றியும் வருத்தம், கோபம் பிறருக்கு துக்கம் உண்டாக நம் மனத்தில் தோன்றும் விகாரம், இவைகள் அற்று இருப்பான். இரண்டாம் தசையில் உள்ளவன் பிரியம் அப்பிரியம் சுகம் துக்கம் இவைகளில் பற்று அற்று இருப்பான். சர்வத்திர அனபிஸ்நேக, தன் பாரியை புத்திரன் வீடு மனை எல்லாவற்றிலும் உதாசீனனாக பொருட்படுத்தாதவனாக இருப்பான். இவனுக்கு ஆத்ம ஞானம் உறுதியாக உண்டு. பாதி ஞானயோகம் கை புகுந்தவன் இவன். முதல் தசையில் இருப்பவன் எப்படி ஓர் ஆமை அவயவங்களை தன் உடலில் அடக்கிக் கொள்ளுமோ அதுபோல இந்திரியங்களை விஷயங்களில் செல்ல விடாமல் அடக்கிக் கொள்வான். இந்திரிய ஜெயம் பெற்றவன்தான் ஆத்ம சிந்தனம் செய்ய முடியும். இங்கு யதா அதாவது எப்போது என்பதற்கு ஸ்ரீ பாஷ்யக்காரர் சில பரிஷ்காரம் அதாவது சீரான விளக்கம் செய்திருக்கிறார். பால்யத்தினாலோ முதுமையினாலோ வியாதியினாலோ சக்தியற்ற ஒருவன் நான் இந்திரிய ஜெயம் பெற்றுவிட்டேன் என்பது இந்திரிய ஜெயம் ஆகாது. விஷயங்களை பூர்ணமாக அனுபவித்த பிறகு அதில் உண்டாகும் வெறுப்பும் இந்திரிய ஜெயம் ஆகாது. நல்ல யௌவனத்தில் விஷயம் அருகிலிருக்கும் போது இந்திரியங்கள் அவ்விஷயத்தில் செல்லாமல் இருப்பதே இந்திரிய ஜெயமாகும். இனி இந்த ஞான நிஷ்டை பெறுதல் அரிது என்பதையும் அதை பெறும் வழியையும் பகவான் கூறுகிறான்.
விஷயா விநிவர்த்தந்தே நிராஹாரஸ்ய தேஹினஹ ரசவர்ஜம் ரசோப்யஸ்ய பரம் திருஷ்ட்வா நிவர்த்ததே. யததோ ஹ்யபி கௌந்தேய புருஷஸ்ய விபஸ்சிதஹ இந்திரியாணி பிரமாதீனி ஹரந்தி பிரசபம் மனஹ. பகவான் சொல்கிறான், இந்திரியங்களுக்கு ஆகாரம் விஷயங்கள். இந்திரியங்களை, அதாவது புலன்களை அடக்கினவனுக்கு அவ்விஷயங்கள் தோன்றாது. ஆனால் மனத்தினால் அவைகளில் ஆசை மாத்திரம் போகாது. ஆத்ம தரிசனம் பெற்ற பிறகே அந்த வாசனை முழுதாக ஒழியும். விஷய ஆசை போகாமல் ஒருவன் ஆத்ம சிந்தனத்தில் இழிந்தால் வலிமையுள்ள இந்திரியங்கள் அவன் மனத்தை விஷயங்களிலேயே இழுத்துச் செல்லும். எல்லா தத்துவங்களைக் காட்டிலும் ஜீவாத்மா வெகு போக்யமான தத்துவம். ஈஸ்வரனும் விரும்பும்படியானது. ஆதலால் அதை பார்த்து அதன் போக்யதை நெஞ்சில் பட்டால் மற்ற விஷய ஆசை தானாகவே விலகும். இந்திரிய ஜெயம் பெறலாம். ஆனால் இந்திரிய ஜெயம் பெற்றால்தான் ஆத்ம தரிசனம் ஏற்படும். இப்படி ஆத்ம தரிசனம் பெற்றால்தான் இந்திரிய ஜெயம் பெற முடியும். இந்திரிய ஜெயம் பெற்றால்தான் ஆத்ம தரிசனம் ஏற்படும். ஆதலால் ஞான யோகம் செய்வது அரிது. இந்திரிய ஜெயம் பெறும் வழி. தானி சர்வாணி சம்யம்ய யுக்த ஆசீத மத்பரஹ வசே ஹி யஸ்யேந்திரியாணி தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. கீழ் சொன்னபடி ஒன்றை ஒன்று பற்றியிருப்பதினால் விஷயங்களிலே பற்றுள்ள இந்திரியங்களை மற்ற ஹேயமான விஷயங்களிலிருந்து திருப்பி மிகவும் இன்பகரமாய் எல்லா பாபங்களையும் போக்கும் என் திருமேனியில் மனத்தை நிறுத்தி திருடமாக என்னையே நினைத்திரு. விஷயப்பற்றைப் போல நம் ஆத்மாவை கெடுப்பது வேறொன்றும் இல்லை. இந்திரியங்கள் மிகவும் வலிமையுள்ளவை. அவைகளை அடக்குவது கஷ்டம். இந்திரிய ஜெயம் ஒரு பெரிய சம்பத்து. தன் முயற்சியினால் எவனும் இச்சம்பத்தை பெற முடியாது. பகவானுடைய அருளினாலேயேதான் இதை பெற முடியும். இந்திரியங்களை ஜெயிக்க விடாமல் செய்யும் சில பாபங்கள் நமக்கு உள்ளன. கீதாச்சாரியனான ஸ்ரீ பார்த்த சாரதியின் திவ்ய மங்கள விக்கிரகத்தில் நம் மனத்தை உறுதியாக வைத்து அவனை சிந்தித்தால் அந்த பாபங்கள் போய் இந்திரிய ஜெயம் பெறலாம். இந்திரியங்களே நம் ஆத்ம நாசத்திற்கு முதல் சத்ரு. பகவானுடைய திருமேனியில் மனதை வைக்காமல் இந்திரிய ஜெயம் பெற முயல்வது நம் ஆத்ம விநாசத்திலேயே முடியும். இந்திரியங்களை விஷயங்களில் போகவிடாமல் அடக்கி கண்களை மூடிக்கொண்டு ஆத்ம சிந்தனம் செய்ய உட்கார்ந்தாலும் நம் பாப வாசனைக்கு சேர விஷயங்களே நினைவுக்கு வரும்.
அவைகளைப் பெற ஆசை உண்டாகும். அந்த ஆசை முற்றி காமமாகும். விஷயம் கிடைக்காவிடில் கோபம் வரும். கோபமுண்டானால் நல்லது கெட்டது என்கின்ற அறிவு போகும். தான் ஆத்ம சிந்தனம் செய்ய ஆரம்பித்தோம் என்பதை மறந்து ஆத்ம விநாசத்தையே அடைவான். ஆனால் சுபகரமான என்னிடம் மனத்தை வைத்திருப்பவன் பாபங்கள் அற்று ராகத்வேஷம் நீங்கி இந்திரிய ஜெயம் பெறுவான். அவன் விஷயங்களில் செல்லாத தெளிந்த மனதுடையவனாய் ஆனந்தித்து இருப்பான். என்னிடம் மனத்தை வைத்திருப்பவனுக்கு தோஷம் எல்லாம் போய் தெளிந்த மனத்துடன் ஞான யோகத்தில் நிலைத்திருப்பான். அவனுக்கு பிரகிருதியினால் உண்டாகும் துயரமெல்லாம் தன்னடையே நசிக்கும். அப்படி மனத்தை என்னிடம் வைக்காமல் இந்திரிய ஜெயம் பெற முடியாது. இந்திரிய ஜெயம் பெறாமல் ஆத்ம ஞானம் இல்லை. ஆத்ம ஞானம் இல்லாமல் ஆத்ம சிந்தனம் இல்லை. ஆத்ம சிந்தனம் இல்லாமல் விஷய ஆசை போகாது. விஷயப்பற்று அறாமல் மன சாந்தி இல்லை. மன சாந்தி இல்லாதவனுக்கு சுகம் எப்படி கிடைக்கும்? விஷயங்களில் போகும் இந்திரியங்கள் வழியே நம் மனத்தை செலுத்தினால் அம்மனது ஆத்ம சிந்தனத்திலிருக்கும் நம் புத்தியை ஆற்றில் செல்லும் படகை எதிர்காற்று பலாத்காரமாக அடித்து செல்வது போல் சப்தாதி விஷயங்களில் கொண்டு போய் சேர்த்து சம்சாரமான பெருங்கடலிலே நம்மை மூழ்கச் செய்யும். தஸ்மாத்யஸ்ய மகாபாகோ நிக்ருஹீதானி சர்வசஹ இந்திரியாணீந்திரியார்த்தேப்யஹ தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. ஆகையினால் கீழ் சொன்னபடி நம் பாபங்களை போக்கக்கூடிய மிகவும் மங்களகரமான என் திருமேனியில் மனத்தை வைத்து இந்திரியங்களை விஷயங்களில் போக விடாமல் எவன் அடக்குகிறானோ அவனுக்குத்தான் ஆத்ம சிந்தனம் நிலைத்திருக்கும். இந்திரியங்களே நம் நித்திய சத்ரு. இச்சத்ருவின் பலம் அலாதி. எதை அடக்கினாலும் மனத்தை அடக்குவது கஷ்டம். அர்ஜுனா, உன் பாகு பலம் இவைகளை ஜெயிப்பதில் விலை செல்லாது. என்னை பற்றினால்தான் அதை உன்னால் ஜெயிக்க முடியும் என்று தோற்ற மகாபாகோ என்று சம்போதனம் செய்திருக்கிறான். யானிஷா சர்வ பூதானாம் என்ற ஸ்லோகம் துவங்கி நிர்வாணம் ரிச்சதி என்கின்ற ஸ்லோகம் முடிய ஞான யோகத்தை பற்றியும் ஞானியின் லட்சணத்தை பற்றியும் நன்றாக மனத்தில் படும்படி சொல்லி இந்த இரண்டாம் அத்தியாயத்தை பூர்த்தி செய்து கொள்கிறான் பகவான். ஆத்ம ஞானம் உலகத்தவர்க்கு இரவு போல் பிரகாசமற்று இருக்கும். இந்திரிய ஜெயம் பெற்ற ஞானிக்கு பகல் போல் பிரகாசமாக இருக்கும். சம்சாரிகள் விஷயங்களிலே மனத்தை வைத்து பொழுது போக்குவது போல் ஆத்ம தரிசனம் பெற்ற ஞானி எப்போதும் தன் ஆத்மாவினிடமே மனத்தை வைத்து ஆனந்தித்து இருப்பான். இப்படியிருக்கும் ஞானிக்கு சம்சார விஷயமே மனதில் படாது. அவனுக்கு ஏகாந்த அந்தப்புரமும் பகவத் சந்நிதியாகவே இருக்கும். சம்சாரிகளில் சிலருக்கு பகவத் சந்நிதியும் அந்தப்புரமாகவே இருக்கும்.
ஆத்மாவின் போக்யதை நெஞ்சில் பட்ட ஞானிக்கு உலக விஷயங்கள் மனதில் படாது. விஷயங்கள் அருகிலிருந்தாலும் ஒருவித விகாரமும் அற்று இருப்பர். பல நதிகள் வந்து விழுந்தாலும் கடல் எப்படி கலங்குவதில்லையோ அதுபோல ஞானியின் மனம் விஷயங்களினால் சிறிதும் கலக்கம் அடைகிறது இல்லை. ஆத்ம ஞானம் பெற்றவனுக்கு தேகாத்ம அபிமானம், அகங்காரம், மமகாரம் சிறிதும் இராது. காமங்கள் எல்லாம் துறந்து ஏகாந்தமான இடத்தில் இருந்து தன் ஆத்மாவையே அனுபவித்து இருப்பான். பிரம்ம நிர்வாணம் ருச்சதி. இப்படி ஞான யோகத்தை செய்து தலை கட்டினவன் ஆத்ம சாட்சாத்காரம், அதாவது ஆத்ம தரிசனம் பெறுவான். ஆத்ம தரிசனம் பெற்றவனுக்கு சம்சார பந்தம் போய்விடுகிறது. பிரம்மம் என்பதற்கு சர்வேஸ்வரன், நான்முக பிரம்மா, பிரகிருதி என பல பொருள்கள் உண்டு. இங்கே ஜீவாத்மா என்பதே பொருள். மற்ற நாட்களில் எப்படியிருந்தாலும் மாலுமோர் இடத்திலும் வனக்கொடு மாள்வது வளமே என்கின்ற ஆழ்வார் பாசுரப்படி கடைசி காலத்திலாவது கர்மயோகம் செய்து ஆத்ம தரிசனம் பெற்றால் சம்சார பந்தம் நீங்கி ஆத்ம க்ஷேமம் அடைவாய். ஓம் தத் சத். இரண்டாம் அத்தியாயம் முற்றிற்று. ஸ்ரீ ஆளவந்தார் அருளிய கீர்த்த சங்கிரகம். இரண்டாம் அத்தியாயத்தில் அர்ஜுனனை பார்த்து சரீரம் அழிவுள்ளது, ஜீவன் நித்யன், பரமாத்மாவான தன்னை போல அழிவில்லாதவன் ஜீவன். அவரவர் வர்ணாசிரமத்திற்கு சேர சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட கர்மானுஷ்டானத்தை செய்தே தீர வேண்டும். இப்படி வெகு காலம் செய்து வந்தால் சித்த சுத்தி உண்டாகும். அது உண்டாகி ஆத்ம சாட்சாத்காரம் பெறக்கூடிய ஞான யோகம் கைபுகும். நீ மோகத்தை விட்டுவிடு என்று அர்ஜுனனை பகவான் தேற்றினான்.